வன்னியர்களுக்கு 10.5% உள் ஒதுக்கீடு உடனடியாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு எங்கும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எங்களது நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் விழுப்புரத்திலும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காஞ்சிபுரத்திலும் கலந்து கொள்கிறார்கள். தமிழகம் எங்கும் அந்தந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தலைமையேற்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதாவது உச்ச நீதிமன்றம் உடனடியாக இந்த உள் ஒதுக்கீடு கொடுக்கப்படலாம், அதே நேரத்தில் அதனுடைய தரவுகளை சேகரித்து பிறகு இதை அறிவிப்பதற்குண்டான அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது என்பதை அறிவித்து ஏறக்குறைய இன்றைக்கு 1000 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் அதுக்குண்டான முயற்சியை தமிழக அரசும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் முன்னுக்கு பின்னான தகவல்களை தள்ளி, அதாவது கொடுத்து கொண்டு தள்ளி தள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆகவே உடனடியாக அறிவிக்க வேண்டும், உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த 2.5 கோடி வன்னிய பெருமக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை, இந்த வன்னியர் குழந்தைகளுடைய எதிர்கால பிரச்சனை இதை கருத்தில் கொண்டு எங்கள் மருத்துவர் ஐயாவுடைய கோரிக்கையை ஏற்று தமிழக அரசும் அதனுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் 10.5% உள் ஒதுக்கீட்டை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த பாப்பிரெட்டிப்பட்டி கடத்தூரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம்.
சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் ஆணையிட்டு இன்றோடு 1000 நாட்கள் ஆகிறது. இந்த 1000 நாட்கள் ஆன பின்பு முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கவில்லை. இதை கண்டித்து தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் சென்னை அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், இந்த மாதிரி பெரிய நகரங்களிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த சொல்லி அந்த அடிப்படையிலே இன்றைக்கு கடத்தூரிலே, தருமபுரி கிழக்கு மாவட்டம் கடத்தூரிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கோரிக்கையை உடனடியாக ஏற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வன்னியர்களுக்கு அந்த 10.5% இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். அப்படி வழங்காத பட்சத்தில் நிச்சயமாக வன்னியர் சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து உடனடியாக ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக இதை தெரிவித்துக் கொள்கிறேன்.